தூரிகை கவிதை விருது நமது கவிஞர் கபிலன், ஆல்தோட்ட பூபதி நானடா கபிலன் அவர்களின் தூரிகை அறக்கட்டளையின் தூரிகை கவிதை விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கவிஞர் கபிலன் அவர்களின் மகளின் இலக்கிய ஆர்வத்தை போற்றும் வகையில் தூரிகை கவிதை விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த முதல் பதிப்பாக இருக்க வேண்டும். மூன்று பிரதிகள் மட்டும் அனுப்ப வேண்டும். பெண் கவிஞர், ஆண் கவிஞர் என ஒவ்வொருவருக்கும் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் என மொத்தம் ஐம்பதாயிரம் பரிசு தொகை வழங்கி கௌரவிக்கப்படும். சமூக பண்பாட்டு மாற்றத்திற்கான கவிதை நூல்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் இருபதாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கவிதை நூல்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: தூரிகை அறக்கட்டளை, எச் தொண்ணூத்தி ரெண்டு, திருப்பூர் குமரன் தெரு, எம்எம்டிஏ காலனி, சென்னை ஒன்பது மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று மூன்று மூன்று ஒன்பது.